வணக்கம். போட்டித் தேர்வு வினாவிடைகளில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு லால் பால் பால். லால் பால் பால் பற்றி பார்க்கலாம். இவர்கள் குறிப்பாக சுதந்திர போராட்ட வீரர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். 1885ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்திய தேசிய இயக்கத்தின் தேசிய தலைவர்கள் பிறகு இரண்டு அணிகளாக பிரிந்தார்கள். அவற்றில் ஒரு அணி தீவிர தேசியவாதிகள் என்றும் மற்றொரு அணியினர் மிதவாத தேசியவாதிகள் என்றும் அழைக்கப்பட்டனர். குறிப்பாக தீவிர தேசியவாதிகளில் குறிப்பிடத்தகுந்தவர்களாக நம்ம பார்க்க இருப்பது யார் யாருன்னா, ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னாக்கா லாலா லஜபதி ராய். இவரை வந்து லாலா லஜபதி ராய், இவர் பஞ்சாபின் சிங்கம் என்று அழைக்கப்படுகிறார். பஞ்சாபின் சிங்கம் என்று அழைக்கப்படுகிறார். இவர் குறிப்பாக 1865ஆம் ஆண்டு பிறந்தார். அதாவது வந்து 1865ஆம் ஆண்டு ஜனவரி 28ஆம் நாள் இவர் பிறந்தார். இவர் பஞ்சாப் மாநிலத்தில் பிறந்துள்ளார். பஞ்சாப் மாநிலத்தில் சிறந்த போராட்ட வீரர்களால் காணப்பட்டதால் இவரை பஞ்சாபின் சிங்கம் என்று அழைக்கப்படுகின்றனர். இவர் தீவிர தேசியவாதியாக செயல்பட்டுள்ளார். தீவிர தேசியவாதியாக செயல்பட்டுள்ளார். குறிப்பாக பாலகங்காதர திலகருடனும் பிபின் சந்திரபாலுடனும் இணைந்து இவர் லால் பால் பால் என்ற மூவர் சுதந்திர போராட்ட வீரர் என்று அழைக்கப்படுகின்றனர். இவர் குறிப்பாக சுவாமி தயானந்த சரஸ்வதியால் உருவாக்கப்பட்ட ஆரிய சமாஜியத்தை நேசித்தவர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை குறிப்பிடுறாங்க. குறிப்பாக 1927ஆம் ஆண்டு சைமன் குழுவை எதிர்த்து 1928ஆம் ஆண்டு லாகூரில் சைமன் குழுவை புறக்கணிப்பு போராட்டத்தில் இவர் ஈடுபட்டார். அப்பொழுது இவர் குறிப்பாக தடியடிப்பட்டு 1928ஆம் ஆண்டு இவர் மறைந்தார். 1928ஆம் ஆண்டு இவர் மறைந்தார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இவர் மறைந்த நாள் குறிப்பாக நவம்பர் 17 ஆகும். நவம்பர் 17 1928ஆம் ஆண்டு இவர் மறைந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவர் வரலாற்றில் பஞ்சாப் சிங்கம் என்று அறியப்படுகிறார். குறிப்பாக லாலா லஜபதி ராய் பஞ்சாப் முழுவதும் சுதந்திர போராட்ட வீரராக சிறந்த செயல்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குறிப்பிடுறாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தலைவர் யார் என்றால் பாலகங்காதர திலகர். பாலகங்காதர திலகர் லாலா லஜபதி ராய்க்கு அடுத்தபடியாக அழைக்கப்படுபவர் பாலகங்காதர திலகர். இவர் லோகமான்யா பாலகங்காதர திலகர் என்று அறியப்படுகிறார்.
லோகமான்யா பாலகங்காதர திலகர் என அழைக்கப்படுகிறார். குறிப்பாக பாலகங்காதர திலகர் மகாராஷ்டிர மாநிலத்தை சார்ந்தவர். மகாராஷ்டிர மாநிலத்தை சார்ந்தவர். இவர் ஜூலை 23 1858 6ஆம் ஆண்டு பிறந்தார். ஜூலை 23 1856ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் குறிப்பாக மக்களால் லோகமான்யா என்று அழைக்கப்பட்டுள்ளார். இவர் தீவிர தேசியவாதத்தின் தலைவராக செயல்பட்டுள்ளார். இவர் குறிப்பாக சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்ற வாசகத்திற்கு சொந்தக்காரர். சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்ற வாசகத்திற்கு இவர் சொந்தக்காரர் ஆவார். குறிப்பாக 1916ஆம் ஆண்டு ஹோம் ரூல் லீக்கை அன்னி பெசன்ட் அம்மையாருடன் சேர்ந்து குறிப்பாக இவர் தன்னாட்சி இயக்கம், அதாவது ஹோம் ரூல் இயக்கம் அல்லது தன்னாட்சி இயக்கத்தை மும்பையில் நடத்தியவர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை குறிப்பிடுறாங்க. இவர் தீவிர தேசியவாதத்தின் தந்தை என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் யாருடைய அரசியல் குரு என்றால் வ.உ. சிதம்பரனாரின் அரசியல் குரு ஆவார். வ.உ. சிதம்பரனாரின் அரசியல் குருவாக பாலகங்காதர திலகர் போற்றப்படுகிறார். இவர் குறிப்பாக 1920ஆம் ஆண்டு, 1920ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 1ஆம் நாள் மறைந்தார். 1920ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 1ஆம் நாள் இவர் மறைந்தார். இவர் எழுதிய நூல்கள் மராத்தா மற்றும் கேசரி. மராத்தா மற்றும் கேசரி என்ற இரண்டு செய்தித்தாள்களை இவர் வெளியிட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு தலைவர் யார் என்றால் பிபின் சந்திரபால். லால் பால் பால் என்ற வரிசையில் பிபின் சந்திரபாலை பற்றி அடுத்து நம்ம பார்க்கலாம். குறிப்பாக பிபின் சந்திரபால் வங்காளத்தை சார்ந்தவர். வங்காளத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவர் சிறந்த ஒரு எழுத்தாளர். பிபின் சந்திரபால் சிறந்த எழுத்தாளர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. குறிப்பாக இவர் 1858ஆம் ஆண்டு, பிபின் சந்திரபால் 1858ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் நாள் பிறந்தார். நவம்பர் 7ஆம் நாள் பிறந்தார். குறிப்பாக இவர் வங்காளத்தின் சிறந்த எழுத்தாளராகவும் சிறந்த சீர்திருத்தவாதியாகவும் செயல்பட்டுள்ளார். இவர் குறிப்பாக வங்காளம், அதைத் தொடர்ந்து மகாராஷ்டிரா, அதைத் தொடர்ந்து பஞ்சாபில் காணப்பட்ட போராட்ட வீரர்களை வழிநடத்தி சென்றவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அரவிந்த கோஷ் பிபின் சந்திரபால் அவர்களை பாராட்டி பல வாசகத்தை வெளியிட்டுள்ளார். இவரை வந்து தேசாபிமானி அப்படின்னு சொல்லிட்டு அழைத்தவர் யாருன்னா அரவிந்த கோஷ் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. குறிப்பாக சிறந்த சீர்திருத்தவாதியாகவும் சிறந்த எழுத்தாளராகவும் விளங்கிய பிபின் சந்திரபால் 1832ஆம் ஆண்டு காலமானார். 1832ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா மே 20ஆம் நாள் இவர் வந்து மறைந்தார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது தீவிர தேசியவாதிகள் என்ற அடிப்படையில் லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர் மற்றும் பிபின் சந்திரபால் இந்த 3 பேரும் போற்றத்தகுந்தவர்கள். குறிப்பாக 1885 முதல் 1932 வரை பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுடைய காலத்தில் வந்து சிறந்த ஒரு செயல்பாடுகளை வந்து இவங்க செஞ்சுருக்கிறாங்க. குறிப்பாக தீவிர தேசியவாதிகளும் மிதவாதிகளும் பார்த்தீங்கன்னாக்கா 1907ஆம் ஆண்டு சூரத்தில் நடைபெற்ற மாநாட்டில் வந்து இரு அணிகளாக பிரிந்து சென்றவங்க. குறிப்பாக 1916ஆம் ஆண்டு நடைபெற்ற லக்னோ ஒப்பந்தத்தில் ஒன்று கூடியுள்ளனர். அதைத் தொடர்ந்து ஒன்று கூடியது மட்டுமல்லாமல் 1916ஆம் ஆண்டே தன்னாட்சி இயக்கத்தையும் வழிநடத்தி வந்திருக்கிறாங்க. குறிப்பாக இவங்களுடைய இந்த போராட்டமானது பார்த்தீங்கன்னாக்கா வரலாற்றில் குறிப்பிடத்தகுந்தது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இதில் இந்த மூவருடைய செயல்பாடுகள் லாலா லஜபதி ராய் பஞ்சாப் சிங்கம் என்றும், சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று கூறியவர் பாலகங்காதர திலகர் என்றும் அறியப்படுகிறார். புரியுதுங்களா? இது போன்ற தகவல்கள் தொடர்ந்து உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு சிறந்த தலைவரை பற்றியும் வரலாற்று சம்பந்தமான தகவல்களை பற்றியும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம். சரிங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.